அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹ் அம்மா பஅத். ஒரு கதை காமெடியாட்டு நம்ம பல முறை கேட்டு தான் இருப்போம். முல்லா நஸ்ருத்தீன் ரோட்ல என்னத்தையோ தேடிக்கிட்டு இருக்கிறாரு. தேடி தேடி கிடைக்கல. வர்றவங்கள்ட்ட உதவி கேட்குறோம், கொஞ்சம் தேடி எடுத்தாங்க, கண்டுபிடிச்சுட்டாங்க அப்படிங்கிறாங்க. என்னப்பா காணா போயிருச்சு? நான் துணி தச்சுக்கிட்டு இருந்தேன், என்னுடைய ஊசி கீழே விழுந்துச்சு, தேடுறேன் கிடைக்கல, நீ கொஞ்சம் தேடி எடுத்தாங்கன்னு வர்றவங்கள்ட்ட போறோட்டெல்லாம் கேட்கிறாரு. அவங்களும் தேடுறாங்க, கிடைக்கல. கடைசியா ஒரு பெரிய மனுஷன் வந்தாரு. அவர்கிட்ட இந்த மாதிரி கதையை சொல்றாரு. அப்படியாப்பா, எத்தனை மணிக்கு காணா போச்சு, எத்தனை மணிக்கு காணா போச்சு, எங்கப்பா காணா போச்சு? என் வீட்டுல தான் தச்சுக்கிட்டு இருந்தேன், கீழே விழுந்துச்சு, நானும் தேடுறேன் தேடுறேன் கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏப்பா நீ வீட்டுல தச்சுக்கிட்டு இருந்த, வீட்டுல விழுந்துச்சுன்னு சொல்ற, அதை இங்க வந்து ரோட்ல தேடுறியப்பா அப்படின்னு அவர் கேட்கிறாரு. இல்ல, எங்க வீட்டுல வந்து இருட்டா இருக்குது, விளக்கு வெளிச்சம் இல்லை, இங்க தானே ரோட்ல தானே தெரு விளக்கு வச்சிருக்கிறாங்க, வெளிச்சம் இருக்குது, அதனால வெளிச்சத்தை தேடுறேன் அப்படின்னு அவர் சொன்னாராம். அதுக்கு அந்த பெரியவர் சொன்னாராம், அந்த பாருப்பா, ஒரு பொருளை எங்க தொலைச்சமோ அங்கதான் அதை தேடி எடுக்க முடியும், அல்லாத இடத்த தேடினா உனக்கு வந்து கிடைக்கவே கிடைக்காதுப்பா, அதனால உன் வீட்லயே போய் தேடு, வெளிச்சம் இல்லைன்னா வெளிச்சம் வந்ததுக்கு அப்புறம் தேடு, அங்க கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். இந்த கதை நமக்கு தரக்கூடிய பாடம் என்னவென்றால், நமக்கு ஒரு தேவை, நமக்கு ஒரு பிரச்சனை என்றால் அதனை சரியான முறையில் அணுகினால் மட்டும்தான் அந்த பிரச்சனைக்கான தீர்வு கிடைக்கும், அந்த ஒரு தேவைக்கான ஒரு வழி பிறக்குமே தவிர, அல்லாத நாம எத்தனை வகையா நம்ம வந்து சிந்திச்சாலும் உருண்டு பிறந்தாலும் ஒரு தீர்வை எட்ட முடியாது என்பது சொல்லித்தரக்கூடிய பாடம். இன்னைக்கு நமக்கு சிலருடைய நிலைமை இப்படிதான் இருக்குதோ என்று சிந்திக்கக்கூடிய அளவுக்கு சிலருடைய அணுகுமுறை இருக்குதுன்னு பாக்குறோம். பொதுவா எந்த ஒரு பிரச்சனை, எந்த ஒரு தேவை ஏற்பட்டாலும் கூட ஒரு நியதி அப்படிங்கிறது இறைவனிடத்தில் முதலில் மன்றாட வேண்டும், அவனிடத்தில் பிரார்த்திக்க வேண்டும் என்பது ஒன்று. இரண்டாவது, சரியான அணுகுமுறையை நாம் கையாள வேண்டும். இந்த ரெண்டும் மிக பிரதானமான ஒன்று. இந்த ரெண்டையுமே தவற விட்டுறோம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், வஃபிஸ் ஸமாஇ ரிஸ்குக்கும் வமா துஅதுன். உங்களுடைய எத்தனை தேவைகள் உண்டோ, பிரச்சனைகள் உண்டோ, அத்தனைக்குமான தீர்வு உங்களுடைய தேவைகள் நிறைவேறுவதற்காக வேண்டி அது வானத்துலதான் அதுக்கான வழிவகைகள் உண்டு அப்படிங்கிறது இருக்குது. எனவே அல்லாஹ் சொல்லுவான் இன்னொரு இடத்துல, உதுஊனி அஸ்தஜிப் லக்கும். எந்த தேவையா இருந்தாலும், உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு அதுக்கு வழிவகை செய்யறேன் என்பதாக குர்ஆனுடைய வசனம். நம்ம இதையும் தவற விட்டுறோம், இறைவனிடத்தில் பிரார்த்திக்க தவறிடுறோம். சரியான வழிமுறையை கையாள வேண்டும். ஒரு உடல் ஆரோக்கியம் குறைவா, அது சிகிச்சை செய்யணும். குடும்பத்துல பிரச்சனையா, சமாதானத்துக்காண்டி 4 பேரை வந்து முயற்சிக்கணும். வியாபாரம் தொல்லையா, அதுக்காண்டி நல்ல முறையில ஆலோசனை தரக்கூடியவங்களை வந்து அணுகணும். வேலை வாய்ப்பு இல்லையா, தேடி நம்ம பார்க்கணும். உடல் ஆரோக்கியம் கோளாறா, சிகிச்சையை பார்க்கணும். இந்த மாதிரி நாம தேவைகளை அடையிறதுக்காண்டி சரியான வழிமுறைகளை கையாளணுங்கிறது ஒரு முக்கியமான ஒன்று. ஆனா நாம இந்த ரெண்டையுமே தவற விட்டுறோம். அல்லாஹ்விடத்திலையும் பிரார்த்திக்கிறது இல்ல, சரியான வழிமுறையையும் கையாளாம நாம என்ன செய்யக்கூடியது என்னது? மன் நசரத் பிஹி ஃபாக்கத்துன், ஒரு மனுஷனுக்கு ஒரு தேவை, ஒரு வறுமை, ஒரு கடன், ஒரு தொல்லை அல்லது உடல் ஆரோக்கியம் கோளாறு, குடும்பத்துல பிரச்சனை, ஏதோ ஒன்று இருக்கக்கூடிய நேரத்தில் ஃபஅன்ஸலஹா பின்னாசி, அதனை மக்களிடத்தில் சொல்லிக் கொண்டு திரிந்தால், இறைவனிடத்திலும் பிரார்த்திக்கவில்லை, சரியான வழிமுறையும் அணுகல்ல, அதை விட்டு போட்டு எனக்கு இப்படி, எனக்கு கடன் தொல்லை, எனக்கு உடல் ஆரோக்கியத்தை கோளாறு, வேலை இல்லை என்பதாக சும்மா புலம்பிக் கொண்டு திரிஞ்சால் லம் துசத்த ஃபாக்கத்துஹு, அவனுடைய தேவைகள் நிறைவேற்றப்படவே செய்யாது. பிரச்சனை பிரச்சனையாவே தான் தலையை பிச்சுக்கிட்டு இருக்கும். ஆனா இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரக்கூடிய நேரத்துல ஃபன்சலஹா பில்லாஹி, அது இறைவனிடத்தில் இறக்கி வைத்தால், அல்லாஹ்விடத்தில் முறையிட்டால், அல்லாஹ்வே நீ தான் இதுக்கான தீர்வை தர முடியும், நீ தான் இதுக்காண்டி உதவி செய்யணும், நீ இதை லேசாக்கு என்பதாக இறைவனிடத்தில் முறையிட்டால், இறைவனிடத்தில் அணுகினால் ஃபயூஷிகுல்லாஹு லஹு பிரிஸ்கின் ஆஜிரின் அவ் ஆஜிரின், வெகு விரைவாகவே அதுக்கான தீர்வை தருவான் அல்லது கொஞ்சம் தாமதமாக தீர்வை தருவான், மொத்தத்துல தீர்வுங்கிறது கிடைச்சிரும் என்பது ஹதீஸ் பார்க்கிறோம். நபிசாசன் சொல்லக்கூடிய அந்த ஹதீஸை பார்ப்போம். எனவே நாம எந்த ஒரு பிரச்சனைக்கா இருந்தாலும் இறைவனிடத்தில் பிரார்த்திக்க வேண்டும், இறைவனிடத்தில் புலம்ப வேண்டுமே தவிர மக்களிடத்தில் புலம்பிக் கொண்டு திரிவது கூடாது. அது மாதிரி அணுக வேண்டிய முறையை சரியான காரணம் காரியங்களை நாம் கையாள வேண்டும். எக்காரணம் வைத்தாலும் மக்களிடத்தில் புலம்பக்கூடிய நேரத்தில் ஒண்ணு நம்மளுடைய தேவைகளுக்கு தீர்வு எட்டவே முடியாது என்பது ஹதீஸ். ரெண்டாவது, நம்மை பற்றி நன்மதிப்பு வச்சுட்டு இருப்பாங்க மக்கள், நம்மளை பத்தி நல்ல ஒரு மதிப்புல வச்சிருப்பாங்க. நாம நம்மளுடைய தேவைகளை நம்மளுடைய பிரச்சனைகளை முன்வைக்கக்கூடிய இடத்துல நம்மளுடைய மதிப்பு சுயமரியாதை கீழே இறங்கி போயிரும்னு பார்ப்போம். எனவே இந்த மாதிரி நாம இந்த முல்லா நசருத்தீனுடைய கதை மாதிரி எங்க தொலைச்சமோ அங்க தேடினா தான் அதுக்கான தீர்வை எட்ட முடியும். எனவே இறைவனிடத்தில் மன்றாட வேண்டும், அவனிடத்தில் தொழுது துவா செய்யணும், தஹஜ்ஜத் நேரத்துல துவா செய்யலாம், சரியான வழிவகைகளை நாம் கையாள வேண்டுமே தவிர வெறுமென சொல்லிக் கொண்டு திரிந்தால், மக்களிடத்தில் புலம்பிக் கொண்டு திரிந்தால் இதுக்கான தீர்வை எட்டவே முடியாது என்பது உறுதி. எனவே அல்லாஹ் சோதனை இல்லாத கஷ்டம் இல்லாத வாழ்க்கையை தருவானாக. வரக்கூடிய சோதனைகளுக்கு அல்லாஹ் நேரிட்டு நமக்கு உதவி செய்து அந்த சோதனையிலிருந்து விடுதலை பெற்ற விமோசனம் பெற்ற நல்ல மக்களை ஆக்கி வைப்பானாக.